Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடு, ஒரு அற்புதமான வீடு எங்கே பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டில் கேட்டவங்களுக்கு இது அற்புதமான பில்டிங்காக இருக்கும். விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறு சதுரடி லேண்டில் ஆயிரம் சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக நீங்கள் விரும்புகிற உங்களுடைய கனவு இல்லம், உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது பில்டிங் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜங்ஷன் புது ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க, அதிகபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வீடுன்னு சொல்லி சொல்லலாம். வடக்கு திசையில் ஒரு அற்புதமான two B H K house. So miss பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோரிங்கே வந்து உங்களுக்கு மேட் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வயதானவங்களுக்கு கால் வழுக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேட் டைல்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு வீடு வேணும் சொல்லுங்கள் சார்னு. ஸோ அவங்களுக்கு தான் இந்த அற்புதமான பில்டிங் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு, உடனடியாக சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அது முன்னாடியே சொல்லிட்டோம். இதுக்கு வந்து என்னென்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா போர்வால் இருக்குது, அதாவது உப்பு தண்ணி போர் போட்டிருக்காங்க. ஸோ ஜெட் மோட்டர் இறக்கியிருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இமிடியேட்டாக உடனுக்குடன் வரும். மிஸ் பண்ணிடாமல் இந்த ஒரு சூப்பரான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாமல் வந்த உடனே நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கலாம். ஏன்னா அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பாத்ரூம் மேலேயே வந்து எக்ஸ்ட்ரா திங்ஸ் இருந்ததுன்னா வச்சுக்கலாம். வடக்கு வாசல், தேக்கு கதவு போட்டிருக்காங்க மெயின் டோரில். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இமிடியேட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட லேண்டு, தோட்டம் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு லேண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் எங்ககிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமிடியேட்டாக வந்து சொந்தமாக்கிங்க. Thank you.